எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தகவல் பயன் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னன்னா, ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை, அதாவது 2025வது வருடத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை திருநாள். இந்நாளில் நீங்கள் இந்த செடியின் வேர் மட்டும் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் மிகப்பெரிய அனுகூலத்தை நீங்கள் அடையலாம். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். அதாவது இந்த மாந்திரீகத்தில் மந்திர யந்திர மூலிகைகள் அப்படின்னுட்டு ஒரு பெரிய கான்செப்டே இருக்குது. மந்திரம்னா உங்களுக்கு தெரியும், தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி அந்த தெய்வத்தை வசீகரணம் செய்து நமக்குண்டான வேலையை சாதித்து கொள்வது. எந்திரம் அப்படின்னா நாம் விரும்பியதை எந்திரங்களில் எழுதி அதை நாம் பூஜையில் வச்சு வேண்டிக் கொள்வதின் மூலமாக நமக்கு அந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். இது யந்திரம். மூலிகை அப்படின்னு சொல்லும் பொழுது சில மூலிகைகள் இருக்குதுங்க. அந்த மூலிகைக்கு அதற்கென்று சக்திகள் தனித்துவமாக இருக்கு, சரிங்களா? அந்த மூலிகையை நாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு துளசி இருக்குது. துளசி என்பது பரிபூரண விஷ்ணு கடாட்சம் நிறைந்த ஒரு மூலிகை. துளசி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கு பெருமாள் இருப்பார். பெருமாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கு லக்ஷ்மியும் இருப்பாள். ஒரு தெய்வத்தை வைத்து இன்னொரு தெய்வத்தை ஈர்ப்பது. ஸோ மூலிகைகளை வைத்தே உங்களால் பல காரிய சாதனைகளையும் புரிய முடியும். இதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. மூலிகைகளை மட்டுமே வச்சுக்கிட்டு உங்களால் எண்ணற்ற காரிய சாதனைகளை புரிய முடியும். அதனால் இப்போ இந்த முதல் வெள்ளிக்கிழமை நாம் பரிபூர்ணமாக தெய்வத்தினுடைய அருளை பெற வேண்டும். குறிப்பாக குலதெய்வத்தினுடைய அருளை பெற வேண்டும். அதற்காக உங்களுக்கு தேவைப்படுகிற செடி என்னன்னு கேட்டிங்கன்னா குப்பை மேனி செடி. என்னங்க குப்பை மேனி செடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. இந்த செடியில் அப்படி என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னா, இந்த குப்பை மேனி செடியை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வசியத்தில் தனவசியம் என்று சொல்லக்கூடிய, நம்ம உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பணவசியம், அந்த ஒரு விஷயத்துல இந்த குப்பைமேனி செடி முதன்மை இடத்துல இருக்குது.
செல்வத்தை ஈர்க்கணும், பணத்தை ஈர்க்கணும், நல்லா சேமமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குப்பமேனி செடியை பயன்படுத்தலாம். குப்பமேனி செடி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கு ஒரு விதமான தெய்வீக கடாட்சம் இருக்கும். அங்கு ஒரு விதமான லக்ஷ்மி வாசம் செய்யும், லக்ஷ்மி கடாட்சம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், செல்வ கடாட்சம் கிடைக்கணும், கடன் தீரணும், அந்த குப்பமேனி செடியை பயன்படுத்துங்க. இந்த முதல் வெள்ளிக்கிழமை நாளன்று எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, முன்னாடி நாளே இந்த குப்பமேனி செடியை நாம் பறிச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா அன்னைக்கு கூட அந்த வெள்ளிக்கிழமை நாள் கூட காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு 3 to 5, அதாவது சூரியோதயத்துக்கு முன்னாடி தான் மூலிகைகளை பறிக்கணும். சூரியோதயம் வந்த பிறகு மூலிகைகளை பறிக்கக்கூடாது. ஸோ சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு குப்பமேனி செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு கொஞ்சமாக மஞ்சள் நூலால் அந்த குப்பமேனி செடிக்கு காப்பு கட்டி கும்பிட்டு, இது மாதிரி நான் உன்னை அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன், உன்னுடைய உயிர் இந்த செடியிலேயே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சாப நிவர்த்தி பண்ணுங்க. அது கொஞ்சமாக விபூதி எடுத்து சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மனிதர்களின் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமானாலும் நசி நசி அப்படின்னு சொல்லி விபூதி போட்டுட்டு ஃபஸ்ட்டு காப்பு கட்டுங்க. அப்புறம் இந்த சாப நிவர்த்தியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நான் உன்னை இந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன், உன்னுடைய உயிர் இதிலேயே இருக்கணும்ன்ட்டு அதுக்கிட்ட வேண்டிக்கிட்டு அனுமதி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த செடியை பிடுங்க வேண்டும். வரமண்ணா இருந்தால் கொஞ்சோண்டு பாத்தி கட்டி தண்ணீர் விட்டு ஈரமான பிறகு பிடுங்குங்க. இல்லை அப்படின்னு கொஞ்சம் தேவைப்படுது, ஏதாவது ஆயுதம் தேவைப்படுதுன்னா இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது, மர ஆயுதத்தை தான் பயன்படுத்தணும். ஆணி வேருக்கு அடி விழக்கூடாது. ஆணி வேர் அடி விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த அந்த செடி வந்து பயனற்றதாயிடும். சரிங்களா? அதனால் ஆணி வேருக்கு அடிபடாதபடி இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் மர ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த செடியை வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துட்டு நாம் வந்து பூஜை அறையில் வச்சு கும்பிட்டுட்டு அதனுடைய ஆணி வேரை மட்டும் நம்ம அந்த அதே மர ஆயுதத்தை வச்சே வெட்டணும். வெட்டி தனியாக வந்த வெட்டி, அதாவது இது எப்படி வெட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஆணி வேர்லேருந்து மேலே தண்டுக்கு மேலே ஒரு ரெண்டு ஜான், அதாவது ஜானுங்கிறத விட கொஞ்சமாக நம்மளுடைய ஒரு ரேகை வரைக்கும் கொஞ்சமாக விட்டு வெட்டிக்கணும். ஆணி வேர் முழுசாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு நீங்கள் வந்து அதை ஒரு தாயத்தில், வெள்ளி தாயத்திலையோ தாமிர தாயத்திலையோ போட்டு அந்த தாயத்தை நீங்கள் உங்களுடைய உடலில் அணிஞ்சிக்கணும். இப்படி நீங்கள் உங்களுடைய உடலில் அணியும் பொழுது கண்டிப்பாக தனவசியம் ஏற்படும், பணவசியம் ஏற்படும், சத்ரு விஷயமும் இதில் இன்க்ளூட் ஆகுங்க.
எதிரிகளால் பிரச்சனை இருந்துட்டு இருக்குது, எனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்குதுங்க, எதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா எதிரி பிரச்சனையும் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி நீக்கி கொள்ளலாம். இந்த தாயத்தை உடலில் வச்சு போட்டுக்கிறதின் மூலமாக அந்த எதிரி தொல்லை பிரச்சனையும் நீங்கும். இது வந்து வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நாளன்று இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ண நன்மைகள் கிடைக்கும். இது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் மிக முக்கியமானது தான். அதாவதுங்க, நம்ம வந்து உடலில் போட்டுக்க முடியாதுங்கும்போது அதே வெள்ளி தாயத்தில் அடைச்சிட்டு பூஜை அறையிலேயே வச்சுட்டு டெய்லி அதை கும்புறதின் மூலமாக, வணங்கி கொள்வதின் மூலமாகவும் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். டெய்லி அந்த தாயத்தை தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிறதுங்கிறதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த குப்பமேனி அப்படிங்கிற அந்த செடி பரிபூர்ண பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். இதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகளை நீங்கள் நிச்சயமாலும் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி இந்த நாளன்று, அதாவது வருடத்தின் முதல் நாளான வெள்ளிக்கிழமை நாளன்று பெருமா கோயிலுக்கு போயிட்டு துளசி இருந்ததுன்னா அதை 3 சுற்று சுற்றி ஒரு பரிபூர்ண சாஷ்டாங்க நமஸ்காரத்தை செலுத்திடுங்க. அது கொஞ்சம் பாருங்கள். அது செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த வெள்ளிக்கிழமை நாள் துளசி வழிபாடுங்கிறது லக்ஷ்மியை உங்களுக்கு முழுமையான வசீகரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன்களையும் கொடுப்பதற்கு வழிவகையாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனினை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.